வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வு உடைய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து TET தேர்வுடைய பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டுடைய ரிசல்ட்டை பற்றின ஒரு முக்கியமான முடிவுகளை தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் நாலாயிரத்தி நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ஆசிரியர்கள் வந்து இந்த TET தேர்வை எழுதுகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பங்கேற்கல. ஒரு முப்பதாயிரம் பேர் பக்கம் பங்கேற்கல. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா TET தேர்வுக்கான ரிசல்ட்டுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெட்டில் பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டு. ஸோ TET முடிவுகள் விரைவில் நமக்கு வரும். ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் டெட்டில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக மதிப்பெண்களும் வர இருக்குங்க. இதை பற்றின ஒரு கூடுதல் தகவலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஸோ Result கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படின்னு பார்த்தா டிசம்பர் ஐந்தாம் தேதி இருந்து ஒரு பத்தாம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக வந்துவிடும். ஸோ ஆசிரியர் பெருமக்களே, கவலையே வேண்டாம். நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பம் Result வரதில்லை இல்லைங்க. இப்போ வந்து குழப்பமே என்ன அப்படின்னா, மற்ற மாநிலங்களில் எழுபத்தஞ்சு எடுத்தா, அதாவது ஐம்பது சதவீதம். ஆனால் தமிழகத்தில் எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தா பாஸ், அதாவது ஐம்பத்தி ஐந்து சதவீதம். இதை மாத்துங்க, எழுபத்தஞ்சா மாத்துங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. அதே போல மற்ற மாநிலங்களில் எஸ்டிக்கு அறுபது மார்க் எடுத்தா பாஸ்ன்றது இருக்கு. ஆனால் தமிழகத்துல ஒரு முறை அப்படின்றது மாதிரி எஸ்டிக்கு இது ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, அறுபது மார்க் எடுத்தா பாஸ். ஸோ இது எல்லாமே கோர்ட்டுடைய உத்தரவு தாங்க. ஸோ கோர்ட்டில் இந்த மாதிரி இருக்கு. ஸோ மற்ற மாநிலங்களை போல தமிழகத்திலையும் பின்பற்றப்படுமா? கண்டிப்பாக இதற்கு நடைமுறையில இது சாத்தியம்தான். ஏன்னா டெட்டுன்றது இதுக்கு அடுத்து ஒரு தேர்வு இருக்கு, இதுதான் தேர்வுன்னு சொல்ல முடியாது, ஆசிரியர்களுடைய தகுதி தேர்வு தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஐம்பது சதவீதம் எடுத்தாலே பாஸ்ன்றது மற்ற மாநிலங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுறப்ப தமிழகத்துடைய கல்வி வளர்ச்சி அதிகமான மாநிலம் தான் தமிழகம். ஸோ ஆனால் இதில் வந்து ஏன் இவ்வளவு ஆசிரியர்களுக்கு இந்த டைமில் ஒரு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க? ஸோ ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ் என்ற அறிவிப்பு விரைவில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இதோடைய அறிவிப்புகள் அனைத்துமே அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இன்னும் ஒரு சில தினங்களில் வந்துடும். ஸோ அடுத்து இந்த டெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலமாக ஒன்றிலிருந்து ஐந்து வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் ஒன் டு ஃபைவ் வினாக்களுக்கு மதிப்பெண்கள் கிடைக்கும். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக அஞ்சு மார்க் கிடைக்கும். ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக ஒரு பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி நெருங்குறாரு. ஸோ இப்போ பேசிக்காக எண்பத்தி ரெண்டு மார்க் இருக்குது, அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்போது தான் எடுத்திருக்காருன்னா இந்த வினாக்கள் வந்து அவங்களுக்கு பயன்பெறும், அவங்கள டெட்டில் பாஸ் பண்ணி விடுறதுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெளியிட போகிறாங்க. புதிய ஜீவோவும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ்ன்ற ஒரு ஜீவோ வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்புலேருந்து விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ பாஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ் என்ற அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கிடைத்துவிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். ஸோ இதுதாங்க TET தேர்வில் இப்போ இருக்கிற நமக்கு கிடைக்கப்பெற்ற முக்கியமான தகவல். ஸோ ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கிடைத்துவிடும். ரிசல்ட்டு கிடைச்சவங்க தயவு செய்து அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த TET வாழ்நாள் முழுவதும் பயன்படுற மாதிரி சான்றிதழை நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி TET சம்மந்தப்பட்ட தேர்வு செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.